Hi, welcome to our channel. இன்றைக்கி இந்தியாவின் பிரதமர் கால வரிசை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்தியாவின் ஃபஸ்ட்டு பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு, 1947 to 64. Second Gulzarilal Nanda, 1964 to 64. Our 13 days வந்து இடைக்கால பிரதமராக பதவி வகிச்சிருப்பார். அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி, 64 to 66. மறுபடியும் குல்சாரிலால் நந்தா 66இல் 13 நாள் இடைக்கால பிரதமராக இருந்திருப்பார். அடுத்தது இந்திரா காந்தி, 1966 to 77. அடுத்து மொரார்ஜி தேசாய், 77 to 79. தன் பதவியை ராஜினாமா செய்தவர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். அடுத்து சரண் சிங், 79 to 80. Indira Gandhi, 80 to 84. Rajiv Gandhi, 84 to 89. Vishwanath Pratap Singh, அதாவது VP Singh, 89 to 90. Chandrasekhar, 90 to 91. PV Narasimha Rao, 91 to 96. Atal Bihari Vajpayee, 96. அவர் வந்து 16 டேஸ் இருந்திருப்பார். அடுத்து HD Deve Gowda, 96 to 97. Inder Kumar Gujral, அதாவது ஐகே குஜரால்னு சொல்லுவோம், 97 to 98. Atal Bihari Vajpayee, 98 to 2004. மன்மோகன் சிங், 2004 to 2014. அடுத்து நரேந்திர மோடி, 2014லேருந்து கரண்ட் இப்போ வரைக்கும் அவர் தான் பிரதமராக இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரதமரோட காலவரிசை பார்த்தாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.